நான் சித்திக் கிட்ட தான் வரேன். சித்திக் அவர் ரெண்டு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு. மக்கள் கிட்ட அதிருப்திகள் இருக்க தான் செய்யுது. இது மோடி வேணுமா வேணாமானதான் வாக்களிச்ச தேர்தல். களத்தில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்க தான் செய்யுது. பல வாக்குறுதிகள் அவங்க நிறைவேற்றல, சொன்னதெல்லாம் பலதை செய்யலை. இன்னொன்று இங்கே ஆல்டர்னேட்டிவ்னு பார்த்தா அதிமுக தான் வரப்போகிறாங்க. நாங்கள் வந்து அதற்கான வேலைகளையும் தொடங்கியிருக்கோம், அதற்காக நடக்கும் சின்ன சிறு சிறு சிக்கலாட்டங்கள் அவரே சொல்றார், இதெல்லாம் இருந்திருக்குன்னு. குறிப்பாக அவர் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் வந்து இந்த விலைவாசி விலையேற்றம்ன்றதெல்லாம் பட்டியலும் இடுறாரு. குறிப்பாக சமீபத்திய கள்ளக்குறிச்சி போன வருஷமும் இருக்கு, இந்த வருஷம், இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் திமுக வாக்களிப்பாங்க. ரெண்டாவது கூட்டணி தான், congress இருப்பதனால் தான் கூட்டணி செதறட்டும் தோல்வி உறுதின்றதையும் சொல்றாரு. நம்ம வந்து இதை மையப்படுத்தி பார்த்தா 2026 சாதகமா இல்ல கடுமையா உழைக்க வேண்டியிருக்கா?
அதாவது இவர் நம்ம பொங்கலூர் மணிகண்டன் பேசினது அப்படிங்கிறது பழனிசாமி பேச்சு மாதிரி ரொம்ப நகைச்சுவையா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கிறதையெல்லாம் அவர் இப்ப இருக்கிற மாதிரி நினைச்சு பேசிட்டு இருக்காரு.
ரைட்டு.
திமுக மிக தெளிவா சொல்லுது, நாங்கள் எங்களுக்கான இலக்கு பெரிது. இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கான இலக்கு மிகப்பெரியது, எங்களுக்கான கொள்கை மிகப்பெரியது. பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் பல சாதனைகளை செய்வதற்காக நாங்கள் தொடர்ந்து வெற்றி அடைவோம், வெற்றி அடைந்து கொண்டே இருப்போம். இது வந்து ஒரு கொள்கை முழக்கம் இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருப்பது. இப்போ அவர் சில கேள்விகள்லாம் கேட்டார். என்ன அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை திமுக ஆட்சியில் அப்படின்னு சொன்னார்.
ம்
நான் ஒரே ஒரு டேட்டாவை மட்டும் சொல்றேன். பெண்களுக்கு பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் என்ன நடந்தது? காவல்துறையினுடைய உயர் அதிகாரியே நேரடியாக தொலைக்காட்சியில உட்கார்ந்து அரசியல் சட்டத்திற்கு மாறாக பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயரை சொன்னார். இது அதிமுக ஆட்சி. இன்னைக்கு நான் வந்து நீங்க பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற 1000 ரூபாய், மகளிர் உரிமை தொகை, காலை சிற்றுண்டிலாம் சொன்னீங்க. இதுல இருந்து இதனால அடைந்திருக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் திட்டங்கள், இந்த திட்டங்கள் மூலமா நம்ம அடைந்திருக்கக்கூடிய பலன். இப்ப 2023 பெருநகரங்களில் வாழக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக எந்த மாநிலங்களில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவதார் அப்படிங்கிற நிறுவனம் ஆய்வு செய்து, அந்த ஆய்வில் சென்னை முதலிடத்தில் இருக்கு.
ரைட்டு. ம் ரைட்டு.
அதிமுக ஆட்சி காலத்துல பாலியல் வழக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இது அதிமுக. இந்தியாவிலேயே பாதுகாப்பான மாநிலத்தில் முதலிடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியினுடைய வெற்றி. அடுத்து இன்னொன்னு சொன்னார், என்ன அப்படின்னா, அரசு அதிகாரிகளுக்கு இங்க வந்து சிக்கல் இருக்கு அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அதிமுக ஆட்சி காலத்தினுடைய அரசு அதிகாரிகளை நான் பட்டியல் போடுறேன். விஷ்ணு பிரியாவினுடைய வழக்கு இருக்கு, அந்த மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட அழுத்தங்கள் இருக்கு, பென்னிக்ஸ் ஜெயராஜ் போன்றவர்களுடைய லாக்அப் மரணங்கள் இருக்கு. இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த அரசு அதிகாரிகளினுடைய நிலைமை.
ரைட், புரியுது.
அடுத்து மாணவர்களின், இல்ல நான் எல்லாமே ஒப்பீட்டளவுல தானே பேசுறேன், முடிச்சிடுறேன்.
ஒப்பிட்டல தான் அந்த கேள்வி தான். சரிங்க, பென்னிக்ஸ் ஜெயராஜ் தொட்டதுனாலே நான் அந்த கேள்விக்குள்ள வந்துடுறேன். தொடர்ந்து அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு வாதம், எதிர்கட்சி வைக்கக்கூடிய தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நீங்க சிலதை நிறைவேற்றிட்டேன்னு சொன்னாலும் பல விஷயங்கள் இன்னமும் நீங்க என்ன சொல்லி வாக்கு வாங்கினீங்க? பென்னிக்ஸ் ஜெயராஜ் கேஸ் உடனடியாக முடிக்கப்படும், இன்னும் அது போய்கிட்டு தான் இருக்கு. ஸ்டெர்லைட்ல நடவடிக்கை குழு அறிக்கை கொடுத்தாச்சு, இன்னும் நடவடிக்கை எடுத்த பாடு இல்லை. ரெண்டாவது விலைவாசி அப்படின்னு அவர் பேசும்போது நீங்க இலவசமா பலதை கொடுத்தாலும் இன்னும் பல வரி வரி அப்படின்னு பார்த்தா சொத்து வரிகள் ஏறி இருக்கு, பால் விலை ஏறி இருக்கு, பல விஷயங்கள் ஏற்றங்கள் இருந்து கொண்டே தான் இருக்குது. அது மக்கள் மனதுல சாமானியர் தனக்கு வாக்களிக்கும் போது, இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாராளுமன்றம் வேறு இங்கு வேறுனா, நாங்க களத்துல இருக்கோம், இதை எடுத்து வச்சு களமாட போறோம்னு சொல்றாரு.
இல்லை, இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு கூடுதல் தகவலையும் நான் சேர்த்து சொல்றேன்.
சரி, ரைட்
அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து நாடாளுமன்ற, மணிகண்டன் சொன்னார், நாடாளுமன்ற தேர்தல், அதனால வந்து மோடியை எதிர்ப்பை மையப்படுத்தி திமுக வாக்கு பெற்றுச்சு அப்படின்னு சொன்னார். அப்ப இதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி ஜெயிச்சுது? இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் பழனிசாமி எப்படி தோத்து போனாரு? அப்ப உள்ளாட்சி தேர்தலில் எப்படி தோத்து போனார்? ஊரக உள்ளாட்சியில, அடுத்து நகர்ப்புற உள்ளாட்சியில எப்படி தோத்து போனாரு? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எப்படி தோத்து போனாரு? இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஏன் களம் காணவே இல்லை? அப்போ மோடி எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் புரிதல், அது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னா, அதற்கு மாற்று கருத்தாக திமுக தான், தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டினுடைய ஆளுகிற சக்தியாக இருக்கணுங்கிறது மக்களுடைய எண்ணம். அதனாலதான் 8 தோல்வியை எடப்பாடி பழனிசாமி சந்திச்சார் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து.
ரைட்.
தொடர்ந்து திமுக வெற்றியை மட்டும் பெற்றுட்டு இருக்கு.
நான் ஒரே அதான் அந்த கேள்வி தான் சொல்லுவேன்.
இதை இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வரேன். அடுத்து நேரடியாக மக்கள் திமுகவை ஏன் ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஒரு ஒரு செக்டாரா சொல்ல முடியும் என்னால. ஒரு ஒரு செக்டாருக்கா நம்ம செய்திருக்கக்கூடிய சாதனைகள் என்ன?
இல்லை, சுருக்கமாக சொன்னா ஓகே.
பெண்கள் சார்ந்து நம்ம எடுப்போம். முதல்ல பெண்களுக்கு மாதம் உரிமை தொகை 1000 ரூபாய் தேர்தல் அறிக்கையில சொன்னோம், நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம்.
எல்லாருக்கும் சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு செலக்ட் தகுதி உள்ளவங்கள வார்த்தை வந்திருக்கு.
இலவச தகுதி உள்ளவர்களுக்கு, தகுதி உள்ளவர்கள் ஏங்க, இது வந்து ஒரு நெறியாளர், ஒரு அரசியல் புரிதல் உள்ள ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்பது அப்படிங்கிறது
நான் அவங்க குற்றச்சாட்டை தான் சொல்றேன். நான் I am playing a devil's advocate. ஏன்னா இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், என்னுடைய வாதம் எதுவும் இல்லை.
அதுதான் நான் சொல்றேன். ஏன் இல்ல இல்ல எனக்கு இதுக்கு நேரம் கொடுக்கணும். நீங்க தகுதி உள்ளதைத்தான் எல்லா அரசும் செய்ய முடியும்.
ரைட்டு.
எல்லா திட்டங்களும் அப்படிதான். குரலற்றவர்களின் குரல், சமூக நீதி.
பட் அவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, இல்ல நான் அதிமுக, நான் வித்தின் கோட் சொல்லிடுறேன், நீங்க தவறா புரிஞ்சுக்க வேண்டாம்.
சார், சமூக நீதிங்கிறது என்ன சார்? சார் சரி, நீங்க கோட்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சிருங்க, அப்புறம் நான் கண்டினியூ பண்றேன்.
வித்தின் கோட்ஸ் அதிமுக சொல்லக்கூடிய வாதம் எல்லாருக்கும் தான் நீங்க பரப்புரையில சொன்னீங்க, அது இங்கே அடுத்த தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும்ன்றதுதான் வாதம்.
ம் ம் ஓகே. சமூக நீதி என்பது என்ன?
இல்ல, தேர்தல் வாக்குறுதியே சொன்னாங்க.
சமூக நீதி சார் இருங்க சார் சொல்றேன்.
ரைட், இதோ வர இருங்க சார்.
சமூக நீதி என்பது என்ன? இங்க இருக்கக்கூடிய குரலற்றவர்களின் குரலாய் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதுதான் சமூக நீதி.
ரைட்
அந்த சமூக நீதி ஆட்சியை தான் இன்னைக்கு திமுக செஞ்சுட்டு இருக்கு. ரெண்டாவது, அவங்கள மாதிரி சார் இருங்க சார்,
திமுக சமூக நீதி பத்தி பேசுறாங்களா?
ரைட், வர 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 பொங்கலூர் வர,
இருங்க, மணிகண்டன்
திமுக சமூக நீதி
பொங்கலூர் சார் வர, பொங்கலூர்
பயப்படாதீங்க, இருங்க மணிகண்டன், வெயிட்
கருணாநிதி,
சார் வர.
பதட்டப்படாதீங்க மணிகண்டன், வெயிட் பண்ணுங்க.
ஸ்டாலின், உதயநிதி சமூக நீதியா?
இல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் முடிச்சிடுறேன்.
இன்னும் எடப்பாடியினுடைய முகத்துக்கே நான் போல, இன்னும்
இல்ல சொல்லுங்க, கருணாநிதி,
அவருடைய நேரம்
எடப்பாடியினுடைய உண்மை முகத்தை தோலுரிக்கவே ஆரம்பிக்கல.
ஸ்டாலின், உதயநிதி சமூக நீதியா?
மணிகண்டன் சார், அவருடைய நேரம் முடிச்சிட்டு
திமுக தலைவரா
வெயிட் பண்ணுங்க,
வரட்டும்.
முதலமைச்சரா யார் வர
வெயிட்
நான் வர
முடியுமா?
பண்ணுங்க மணிகண்டன், மணிகண்டன்,
வர வர உங்களிடம் வருகிறேன்.
திமுகவுக்கு முதலமைச்சரா
மணிகண்டன்,
ரைட் மணிகண்டன், நன்றி நன்றி.
அதிமுக யாருனாலும் வரலாம் சொல்ல முடியும்.
படுதோல்வி பழனிசாமி மணிகண்டன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம்
திமுக சொல்ல முடியுமா?
வெயிட் பண்ணுங்க
சும்மா வார்த்தைக்கு
வெயிட் பண்ணுங்க.
மணிகண்டன், நான் வரேன்
சொன்னீங்க சமூக நீதி, சமூக நீதி, அந்த வார்த்தைக்கே அவமானமாக திமுக போடுறது.
ஏங்க
சார், வரேன் வரேன்.
இந்த வார்த்தையை பேரு கூட்டாங்க.
அமைதியா இருங்க, எதுக்கு இவர் இவ்வளவு பயப்படுறாரு?
மணிகண்டன் கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி, அவர் முடிச்சுட்டோம் அவர் நேரம்.
50 வருஷமா சமூக நீதி, சமூக நீதி நாட்டு மக்கள் ஏமாத்தும் திமுக தான்.
சரி ரைட், நன்றி நன்றி, நான் வரேன், அவர் முடிச்சிட்டோம்.
அதாவது அதிமுக என்கிற கட்சிக்கும் சமூக நீதிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க எதுக்கு இப்ப இவ்வளோ கொந்தளிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இப்ப நான் நம்முடைய பிரச்சனைக்கு இருங்க.
கொந்தகை இல்லைங்க, உண்மையை பேசுங்க, உண்மையா பேசணும்,
ஏங்க நீட்டை பத்தி ஏங்க பேச
ரைட் ரைட் மணிகண்டன், வார்த்தைக்கு வார்த்தை
உண்மையா பேசுங்க,
மாட்டீங்க? இன்னைக்கு இந்தியாவே நாடு முழுவதும்
ரிபட்டல் வேண்டாம்.
உண்மையா பேசுங்க. சும்மா சமூக நீதியா ஜாதா போட்டு பதவி வந்தாக்க பண்றீங்க, அவ்வளவுதான்.
பேசுகிற பிரச்சனையா நீட் இருக்கு. அதிமுக ஏன் அமைதியா இருக்கு? மோடிக்கு அடிவரடியா இருக்காங்களா?
ஸ்டாலின் உதயநிதி யார் பண்றீங்க?
நீட்டை குறித்து பேசுறதுக்கு பயமா?
ரைட் ஜென்டில்மேன்,
ஏன் சாமி ஆதரவு
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி மோடிட்ட பேசுவாங்களா?
ஜென்டில்மேன் ரெண்டு பேருமே அமைதி காப்போம்.
உதயநிதி வந்து தூக்கி பிடிச்சீங்க,
நான் ஒரு கேள்வி வச்சிடறேன்.
என்ன பேச?
நன்றி
உதயநிதி
ஏங்க
நன்றி மணிகண்டன், நன்றி.
சாமி ஏன் தூக்குறீங்க?
நான் ஒரு கேள்வி வச்சு நகர்றேன்.
அவர் பேசும்போது நான் கவனிச்சுட்டு தானே இருந்தேன்.
நான் சரி, நான் வர அடுத்த சுற்றுல நம்ம விரிவா பேசுவோம்.
எதுக்காக இப்படி வந்து
இடையில நீங்க பேசுறீங்க, அதான் நான்
மணிகண்டன்
இப்படி வந்து விவாதத்தை
கேக்குறேன், இடையில நீங்க
குறுக்கீட வேண்டாம், நம்ம முடிச்சிடலாம்.
நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அவரு.
பேசுறீங்க.
ரைட், நன்றி நன்றி மணிகண்டன். அமைதி. நான் சித்திக்கிட்ட ஒரு கேள்வி வச்சிருக்கேன், இருங்க சித்திக் முடிச்சிருங்க சித்திக்.
அதாவது இல்லை, நான் கேள்விக்கு தாங்க பதில் சொல்ல போறேன். இவ்வளவு நிறைய கேள்வி கேட்டீங்க.
நம்ம
அதிமுக வந்து எப்படி சட்டமன்றத்துல வந்து விவாதம் நடத்துறதுக்கு வரவே மாட்டோம் அப்படின்னு எகிரி குடிச்சு வெளியே ஓடி போறாங்களோ, அந்த மாதிரி எந்த ஊடகத்திலையும் விவாதம் நடத்தவே கூடாது, திமுக ஆட்சியின் சாதனைகள் போய் சேரவே கூடாதுங்கிற நோக்கத்துல மணிகண்டன் நடந்துக்கிறார் அப்படின்னா அதை நாங்கள் முறியடிப்போம், மக்களுக்கு தெரியும்.
நிறைய பதில் சொல்லுவீங்கன்னு நம்பிக்கையில தான்.
இப்ப நீங்க கேள்வியை சொல்லுங்க,
இல்லை, நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி. நீங்க சொன்ன வாதங்கள்லாம் கரெக்ட். நாங்க இது இதை செஞ்சிருக்கோம், இது மக்களுக்கு நேரடி பயன்லாம் பலது சொல்லியிருக்கீங்க. இது ஒரு ஹைப்போதெட்டிக்கலான கொஸ்டின் தான். சற்றே திரும்பி பார்த்தா போன தேர்தல் தோல்வி, அதுக்கு முன் தேர்தல் தோல்வினா ஒண்ணுமே இல்லை. தினகரனும் அதிமுக கை கோத்திருந்தா இன்னொரு 20, 25, 30 தொகுதிகள் அவங்க கண்டிப்பா பெற்றிருப்பாங்கன்றதை நம்ம வந்து டேட்டால பாக்குறோம்.
எந்த டேட்டால பாக்குறீங்கன்னு தெரியல.
பொதுவாக அந்த வாக்குகள் இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
ஏன்னா இப்ப சட்டமன்ற தேர்தல் இப்ப நான் இல்ல இந்த டேட்டாக்கு தான் பதில் சொல்றேன்.
இப்போ பாராளுமன்ற தேர்தலிலேயே பாஜகவோடு ஒருவேளை அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தா ஒரு 25 இடங்கள்ல அவங்க வருவாங்கன்றாங்க. பாஜக 81 இடங்கள்ல முன்னிலை பெற்றிருக்கோம் சட்டமன்ற தொகுதியில சொல்றாங்க. அப்போ இது ஏதோ ஒரு இடத்துல 44, 45% வாக்குகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு நம்ம பார்க்கணுமா?
இல்ல இப்ப வந்து குறுக்கிடாம நீங்க எனக்கு பதில் சொல்ல விடுங்க.
நான் டைம் is yours.
ஏன்னா இப்ப வந்து இந்த கால்குலேஷன் எல்லாமே தப்பு.
ம்
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க சொன்ன மாதிரி பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சு தான் போட்டி போட்டாங்க.
ம்
எத்தனை இடத்துல வெற்றி பெற்றுட்டாங்க? இதே தோல்வியை தான் தழுவுனாங்க. டிடிவி தினகரனும் அவங்கெல்லாம் சொல்றீங்க. இந்த எல்லா காம்பினேஷனையும் கூட்டி பார்த்தா கூட திமுகவினுடைய வாக்கு வங்கிக்கு இணையா இவங்களால வரவே முடியாது. திமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது என்ன? சமூக நீதியினுடைய வாக்கு வங்கி, பெண்களினுடைய வாக்கு வங்கி, கூட்டணி கட்சிகளினுடைய வாக்கு வங்கி. நான் எதையுமே மறுக்கல. ஆனா நீங்க சொல்ற இந்த கால்குலேஷன் சரி வராது. BJP யும் அதிமுகவும் இணைந்திருந்தால் திமுகவை வீழ்த்தி இருக்க முடியுங்கிறது தவறாக கருத்துருவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு பிம்பம். ஏன்னா டைரக்ட் எவிடன்ஸ் நமக்கு இருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை திமுக அதிமுகவும் பாஜகவும் இணைந்து சந்தித்த அந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. திமுகவை வந்து அவர்களால் வீழ்த்துவதற்கான சக்தியாக அவங்க ரெண்டு பேருமே இல்லை.
ரைட்
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்பவர் தமிழர் விரோத அரசை நடத்தி 3 ஆண்டுகள் நடத்தினார். நீட் பிரச்சனை வருகிற போது அமைதியா இருந்தார்.
ரைட்
இப்போ நாடு முழுவதும் நீட்டை பத்தி பேசிட்டு இருக்கும் போது இவர் இங்க கபட நாடகம் நடத்திட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா இதை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிப்பார்கள். திமுக என்கிற இந்த இயக்கத்தை தொடர்ந்து வெற்றி பெற வைப்பார்கள்.
ரைட். நான் சித்திக்கிட்ட அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கேள்வி வச்சிடுறேன்.
முடியாது.
அந்த ஒரு சின்ன ஒரு உணர்வு இருப்பதனால தான் அவர் சொன்னார், இன்னைக்கு பழைய பென்ஷன் ஸ்கீமை நாங்கள் யோசிக்கிறோம்னு சொல்கிற இடத்துக்கு போவது, சில பல மாற்றங்கள் கட்சியிலேயே ஆர்கனைசேஷனல் சேஞ்சஸையும் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே முதல்வர் அவர்கள் கொண்டு வராரு, தலைவரா திமுக தலைவரா, கூட்டணி இப்படியே இருந்துற போது இல்லைன்ற ஒரு சின்ன ஒரு இஃப்ஸ் அண்ட் பட்டும் இங்கே இருக்குது. நாளைக்கு அங்கே அந்த பக்கம் ஒரு பெரிய கூட்டணி வந்தால் செயலுக்கு போடாமல் கூட்டணி நம்பருக்கு மட்டுமே மக்கள் வாக்களிப்பாங்களா? இந்த கூட்டணி அப்படியே இருந்தாலும் நாளைக்கு இதை விட அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு பல இடங்கள் அந்த 1500 என்பது ஒரு பெரிய மேஜிக்கை உண்டு பண்ணுது நம்பர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் திமுக உணருதா? ஏன்னா அது திமுகவுக்கும் ஒரு டூ ஆர் டை பேட்டில் இல்லை.
இல்லை, இப்போ உங்க கேள்வியிலே ரெண்டு கேள்வியா நான் அதை பிரிச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ரைட்.
ஒன்று வந்து கூட்டணி சார்பான கேள்வி, இன்னொன்று திமுக வந்து அடுத்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படின்னு.
ம் ரைட்.
இப்போ இந்த கூட்டணி சார்பான கேள்வியில தொடர்ந்து ஊடகங்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி திமுகவுடைய கூட்டணி தொடராதுன்னு எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட கடந்த 6-7 வருடங்களா சொல்லிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியும் சொல்லலை. விடுதலை சிறுத்தைகளோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ இன்ன பிற அமைப்புகளோ யாருமே வந்து திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே போக போகிறோம் எந்த அறிக்கையும் வரல. கூட்டணி உறுதியாக இருக்கு. கூட்டணி ஆட்சி திமுக தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்தியாவிலேயே BJPயை எப்படி வீழ்த்த முடியுங்கிற தேர்தல் மந்திரத்தை சொல்லிக் கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. 2019 திமுக அமைத்த கூட்டணி BJP இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கியது. அதே மாதிரி இந்த தேர்தலிலும் திமுக அமைத்த கூட்டணி BJP அதிமுக இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கியது. அப்போ இல்ல, இந்த தேர்தல் நான் சொல்லி தானங்க குறிப்பிட்டு தானே சொல்றேன்.
சட்டசபையில 4 பேர் வந்துடுறாங்கல்ல. இல்லை, நான் பொதுவாக சொல்றேன், BJP இல்லாத மாநிலம்னு சொன்னதுனால.
இந்த தேர்தல்னு நாங்க எதிர்கட்சிகளை மதிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ரைட்,
நான் இந்த தேர்தல்னு குறிப்பிட்டு தான் சொன்னேன். இந்த தேர்தலில் உருவாக்கி இருக்கிறது BJP இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு உருவாயிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் திமுக அமைத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி. அப்போ கூட்டணி அமைப்பதில் திமுக மிக தெளிவாக இருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் மிக தெளிவாக இருக்கிறது. காரணம், சமூக நீதி முக்கியம், சர்வாதிகாரம் ஒழிக்கப்பட வேண்டும், மாநில உரிமைகளை மையப்படுத்தி அரசியல் முன்னெடுக்கப்படணுங்கிறது திமுக கூட்டணி இந்தியா கூட்டணியினுடைய கொள்கை முழக்கமா இருக்கு.
அது முடிஞ்சு போச்சு. அது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி
தமிழ்நாட்டில் நீங்க அதிமுக திமுக என்ன இந்த தேர்தலே என்ன சொல்லிட்டாங்கன்னா
தமிழ்நாட்டில் அதிமுக திமுக கூட்டணியினுடைய கொள்கை நிலைப்பாடா இது இருக்கு. அதான் திமுக கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியும் அதை எதிர்க்கல, திமுகவும் அதை மிகச் சரியாக கையாண்டிருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப அதிமுகவினுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லி நீங்க பேசுறீங்க. அதிமுகவால் தங்களோடு கூட்டணியில் இருந்தவர்களையே தக்க வச்சுக்க முடியலையே, இனி இவங்க போய் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பது என்பது அது மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. யாரெல்லாம் கூட்டணியில இருந்தாங்களோ அவங்களே இவங்களால கூட்டணியில தக்க வச்சுக்க முடியல. அப்ப இவர்கள் எப்படி அடுத்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை கூட்டணி அமைத்து எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற கால்குலேஷன்லாம் ஒண்ணு. ரெண்டாவது, திமுகவிற்கு ஏன் மக்கள் வாக்களிக்கணும் அடுத்த தேர்தலில், அதுதான் உங்களுடைய கேள்வி.
சிம்பிள், அதான் என் கேள்வி.
திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டு உரிமைகளை பேசுது, தமிழர்களுக்காக பேசுது. இப்ப இந்த அரசு ஊழியர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள் தங்களுக்கான ஊதிய உயர்வை கேட்டு போராடிய போது அவர்கள் மீது எப்படிப்பட்ட கொடுமையான சட்டங்கள் போடப்பட்டது. டெஸ்மா எஸ்மா போன்ற சட்டங்களா இருக்கட்டும், இல்லைன்னா கடந்த எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே சரி, போராட வந்த அரசு ஊழியர்கள் கோவையிலேயே ஆசிரியர்களை காவல் நிலையங்களில் வைத்த வரலாம். சார் நான் முடிச்சிடறேன் சார். இல்லை நீங்க சார் நான் முடிச்சிடறேன்.
நான் கேள்வி வச்சிடுறேன், ஒரே ஒரு கேள்வி வச்சிடுறேன். இதே தான் இன்னைக்கும் மருத்துவர்கள் மற்றும் போக்குவரத்து துறை ஊழியர்களும் இதே போராட்டம் தானே, இதே வேண்டுகோளோட தான் நிக்கிறாங்க.
நீங்க நான் சார் நான் அதான் முடிக்கவே விட மாட்டீங்க நீங்க. அரசு ஊழியர்கள் போராட வருகிற போது இன்னைக்கு சட்டமன்றத்துல நிதியமைச்சர் அதை கூர்ந்து கவனித்து அரசின் சார்பில் நாங்கள் முடிவெடுப்போம், தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நிதி ஆதாரங்கள் ஒன்றிய அரசிலிருந்து வரல, கடந்த 10 ஆண்டுகள்ல எடப்பாடி பழனிசாமி கஜானாவை காலி செய்து விட்டு போயிருக்கிறார், இந்த நாங்கள் அதை சரி செய்வோம்னு போராட வந்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கை வைக்கக்கூடியவர்களுக்கு செவி மடுத்து பதில் சொல்றார் திமுகவினுடைய நிதியமைச்சர். அதிமுக என்ன செஞ்சாங்க நீங்க கேட்டீங்கல்ல, இது எதுக்காக சொல்றேன்னா அரசு ஊழியர்களுக்கு திமுகவின் மீது அதிருப்தி வரவே வராது. ஏன்னா அரசு ஊழியர்களை மிக மோசமாக கையாண்ட அரசு அதிமுகவினுடைய அரசு.
ரைட்டு
கோவை காவல் நிலையத்துல நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். போராட வந்த அரசு ஊழியர்களை, ஆசிரியர்களை காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்ததெல்லாம் ஆசிரியர்களுக்கும் தெரியும், அந்த களத்துல இருந்தவங்களுக்கும் தெரியும்.
சார், விவசாயிகள் மீது இங்க வந்து குண்டா சட்டம் போட்டதும் இந்த அரசுல நம்ம பார்த்துருக்கோம் குற்றச்சாட்டை அவங்க தான் வைக்கிறாங்க, நான் வைக்கல.
ஏங்க
நான் திருப்பியும் மிடில் மேனா தான் கேட்கிறேன்.
நான் மிக தெளிவா சொல்றேன், அதிமுக செய்திருக்கக்கூடிய கடந்த 10 ஆண்டு கால மோசடிக்கு, மோசமான ஆட்சிக்கு திமுக என்கிற இயக்கம் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு. ரெண்டாவது, இப்ப நீங்க கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கேள்விகளா முன்வைக்கிறீங்க. இப்ப இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல அதிமுக திமுக கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குது? இன்னைக்கு அந்த விஷயத்துல மிக தெளிவா திமுக கையாண்டிருக்கு. அங்க சில தவறுகள் நடந்திருக்கு, அந்த அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கான குடும்பத்தினுடைய கல்வி உரிமைக்காக 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு. கல்வி உரிமையாக மாதம் மாதம் அந்த குழந்தை பெற்றோரை இழந்திருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வியை நாங்கள் பாதுகாப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 பேர் கைது செய்திருக்கிறோம் திமுகவினுடைய அரசின் சார்பில்.
ரைட்,
இப்போ இது எல்லாமே அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. நான் முடிச்சிடுறேன்.
நான் சுருக்கமா
அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? தூத்துக்குடியில டிவியை பார்த்து தான் நான் வந்து ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவத்தையே தெரிந்து கொண்டேன்னு சொன்னார். இப்போ நீங்க கேட்டீங்க, கூட்டணி கட்சிகள் ஏன் திமுக கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் அமைதியாக இருக்கிறது? திமுக செயல்பட்டிருக்கிறது, நடவடிக்கை எடுத்திருக்கிறது, அதனால் அமைதியா இருக்கிறாங்க.
ரைட். நான் மணிகண்டன் போது கூட ஒரு கேள்வி வச்சுறேன். நீங்க சொன்னீங்க இன்னைக்கு எல்லாமே செஞ்சுட்டோம், எல்லா விதமான நிகழ்வுக்கு பின்மண்டாக்க வேண்டிய சஸ்பென்ஷன் எல்லாம் பண்ணிட்டோம்னு. ஆனா கேள்வி என்னன்னா, மரக்காணத்துல ஒரு வருஷம் நடந்திருக்கு, அப்ப இது நடந்திருக்க கூடாது. அது நடந்திருந்தா அடுத்ததை நிறுத்தி இருக்க வேணும். இன்னைக்கு நம்ம வேகம் எடுத்து செய்யறோம், மரக்காணத்துல அத்தனை உயிர் பலி வாங்கிட்டோன்றதை தான் ஒரு லாக்குனான்னு எதிர்கட்சிகள் குற்றம்.
ஓகே, இப்போ வந்து மரக்காணத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிற போது திமுக வந்து இந்த மெத்தனால் கலப்பு எப்படி நடக்குதுன்னு சொல்லி எல்லா மெத்தனால் நிறுவனங்களையும் ஆய்வுக்கு உட்பட்டு தமிழ்நாட்டில் அது எந்த அடுத்த லெவலில் எங்கெல்லாம் போகுதுன்னு சொல்லி அந்த டேட்டாவெல்லாம் வாங்கி முடிந்த அளவிற்கு இதற்கு முன்பாக இருந்தவர்கள் 80க்கும் மேற்பட்டவர்கள் மேலே குண்டாஸ் போட்டு சிறையில் அடைக்கக்கூடிய நடவடிக்கையெல்லாம் திமுக எடுத்திருக்கு.
ரைட் ரைட்
அப்போ முடிந்த அளவுக்கு பிரிகாஷனரி மெஷர்ஸை கவர்மெண்ட் எடுத்திருக்கு. அதையும் தாண்டி சில சம்பவங்கள் நடந்திருக்கக்கூடிய காரணத்தினால இன்னைக்கு வந்து நீதியரசர் தலைமையில கமிட்டி போட்டிருக்கிறோம். அதை கண்டறிந்து முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பது திமுக அரசினுடைய நோக்கமா இருக்கு.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். நான் மணிகண்டன்.